ஆனா எடப்பாடி ஆட்சியிலே மின்சாரத்தை கேட்டாலே சாக்கடிக்கும். யார் சொன்னது? மு.க. ஸ்டாலின். தகுதி அடிப்படையில் வந்த தலைவர்கள் கொண்ட ஒரே இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத இந்திய துணைக்கண்டத்திலே ஒரே டம்மி முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் யார் சொன்னா மு.க. ஸ்டாலின். அவர்களை விரைவிலே நாம் வீட்டுக்கு அனுப்பணும். கருணை அடிப்படையில் வந்தவர். அப்ப முதலமைச்சர் கருணாநிதி செத்துப்புட்டார், மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் வந்துட்டார். அரசாங்கத்துல அரசு வேலை செய்யறவன் ஒருத்தன் செத்துட்டான், பையன் வந்து வேலைக்கு வருவான் இல்லையா, அவன் எந்த ஏதாவது படிச்சிருப்பான், சரி அப்ப செத்து போட்டானுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வேலை கொடுப்பாங்க, அவன் பாட்டுன்னு ஆபீஸ் போவான் வருவான். தகுதி அடிப்படையில் மு.க. ஸ்டாலின் வரவில்லை, கருணை அடிப்படையில் தான் வந்திருக்கிறார். தகுதி அடிப்படையில் வந்த தலைவர்கள் கொண்ட ஒரே இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பின்னால் புரட்சி தலைவி அம்மா என்ன வாரிசா? புரட்சி தலைவி அம்மாவுக்கு பின்னால் கழகத்துடைய பொதுச் செயலாளர் தகுதியின் அடிப்படையில் வந்தவர் எடப்பாடியார். அவருக்கு தெரியும் மக்கள், ஏழை எளிய மக்களை பற்றி தெரியும், நடுத்தர மக்களை பற்றி தெரியும். அதனால்தான் பாமாயில் உடனே கொடுக்கணும், தோரம் பருப்பு உடனே கொடுக்கணும், மின் கட்டண உயர்வை மீண்டும் வாபஸ் பெறணும், விலைவாசி உயர்ந்துரும், ஏழை எளிய மக்கள்லாம் பாதிப்பாங்க, தயவு செய்து வாபஸ் வாங்க. ஏன்னா என்ன சொன்னா மு.க. ஸ்டாலின், கொரோனா தொற்று, எந்த வருமானம் கிடையாது ஆட்சிக்கு, அன்னைக்கு எடப்பாடியார் முதலமைச்சர், மின் கட்டணம் கட்ட சொன்னா உடனே என்ன பண்ணிட்டான் நேற்று மு.க. ஸ்டாலின்லாம் கருப்பு கொடி பிடிச்சிக்கின்னு அவகாசம் வேண்டும் அவகாசம் வேண்டும் நாங்க சொன்னாங்க. மின்சாரம் தொட்டாதான் சாக்கடிக்கும், ஆனா எடப்பாடி ஆட்சியிலே மின்சாரத்தை கேட்டாலே சாக்கடிக்கும். யார் சொன்னது? மு.க. ஸ்டாலின். இன்னைக்கு அவன் ஆட்சிக்கு வந்து 3 முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கிறியே, இப்ப போய் நீ வச்சு பாரு கரண்ட் மின்சாரத்தை கை வை. நான் கேட்குறேன் மு.க. ஸ்டாலின் நேராக போறேன், எங்க ஆட்சியில் நீ கேட்டல்ல மின்சாரத்தை தொட்டாதான் சாக்கடிக்கும், கேட்டாவே இப்போ சாக்கடிக்குதுன்னு சொன்னல. இன்னொன்று சொல்கிறேன், தேர்தல் வாக்குறுதி பாமாயில் தோரம் பருப்பு நிறுத்தி போட்டாரு, தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரு. என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாருன்னா, நான் ஆட்சிக்கு வந்த உடனே உளுந்தம் பருப்பு 1 கிலோ தரேன். உளுந்தம் பருப்பு, உளுந்தம் பருப்பும் கொடுக்கல, உளுத்தம் பருப்பும் கொடுக்கல, எந்த பருப்பும் கொடுக்கல. பொய்யான வாக்குறுதி. நீ உளுந்தம் பருப்பு கொடுக்கல, இருக்கிற தோரம் பருப்பே நிறுத்துறிய. அதே மாதிரி சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தா 2 மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் மின் கட்டணம் கட்டுறீங்க, நான் வந்து 1 மாதத்துக்கு ஒரு முறை, அதனால உங்களுக்கு வருஷத்துக்கு 6000 ரூபாய் லாபம் வரும் கிடைக்கும்னாரு.
கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத இந்திய துணைக்கண்டத்திலே ஒரே டம்மி முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் யார் நான் சொன்னா மு.க. ஸ்டாலின் அவர்களை விரைவிலே நம்ம வீட்டுக்கு அனுப்பணும். அந்த பணியை இங்க இருக்கக்கூடிய கழக தோழர்கள், நிர்வாகிகள், இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஊர் கூடிதான் தேர் வலிக்க முடியும். ஒருத்தர் தேர் வலிக்க முடியாது, எல்லாம் சேர்ந்து தான் தேர் வலிக்க முடியும். எல்லோரும் சேர்ந்து மு.க. ஸ்டாலினை நாம் வீட்டுக்கு அனுப்பும் வரை ஓயாமல் ஓயாமல் உழைப்போம், உழைப்போம், உழைப்போம். உடனடியாக பாமாயில் பருப்பு வழங்க வேண்டும். மின் கட்டணத்தை வாபஸ் பெறுகின்ற வரை அண்ணா அதிமுக போராட்டம் ஓயாது, ஓயாது, ஓயாது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி இத்தனை இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இவ்வளவு பேர் பெருந்திரளாக வருகை புரிந்து இந்த ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெருமை சேர்த்த உங்கள் அத்தனை பேரையும் பாதம் அணிந்து கேட்டு நன்றி கேட்டு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.